சிதைக்கப்படும் சமூக நீதி இடஒதுக்கீட்டை பாதுகாக்க அரசு தேர்வு ஆணையங்களில் சிறப்பு அதிகாரிகளை அமர்த்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் டிவியில் தெளிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் நீதித்துறைக்கு 245 சிவில் நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கும் நடைமுறையில் இடஒதுக்கீட்டு விதிகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது உறுதியானதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் தயாரித்த தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள், நீதிபதிகள் என அனைத்து நியமனங்களிலும் இடஒதுக்கீட்டு விதிகள் தொடர்ந்து சிதைக்கப்படுவதும் அதை ஆளும் அரசுகள் வேடிக்கை பார்ப்பதும் கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலம் 245 சிவில் நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான போட்டித் தேர்வுகள் கடந்த நவம்பர் மாதம் நடத்தப்பட்டு தற்காலிக தேர்வு பட்டியல் கடந்த 16ஆம் நாள் வெளியிடப்பட்டது. சிவில் நீதிபதிகள் பணிக்கு 92 பின்னடைவு பணியிடங்கள், 153 நடப்பு பணியிடங்கள் என மொத்தம் 245 பணியிடங்களுக்கு தேர்வுகள் நடத்தப்பட்டன. அதில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு பட்டியலை தயாரித்த ஆணையம் அதிக மதிப்பெண்கள் எடுத்த தேர்வர்களை பின்னடைவு பணியிடங்களிலும் அவர்களை விட குறைந்த மதிப்பெண் எடுத்த தேர்வர்களை பொதுப்பட்டியல் பிரிவிலையும் அடுத்து வந்தவர்களை இடஒதுக்கீட்டு பிரிவிலையும் நிரப்பியது. இது இடஒதுக்கீட்டு விதிகளுக்கு எதிரானது என்று கூறி சில தேர்வர்கள் தொடர்ந்த வழக்கில் தான் சிவில் நீதிபதிகள் பணிகளுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனைகள், அதாவது சட்டத்தின் 27வது விதிப்படி மதிப்பெண்களின் அடிப்படையில் தேர்வு பட்டியல் தயாரிக்கும் போது அதிக மதிப்பெண் எடுத்தவர்களை கொண்டு முதலில் பொதுப்போட்டி பிரிவு நிரப்பப்பட வேண்டும். அதைத் தொடர்ந்து பின்னடைவு பணிகள் இடங்களுக்கு மூன்றாவது நடப்பு பணியிடங்களுக்கும் இடஒதுக்கீட்டு விதிகளை முழுமையாக கடைபிடித்து நிரப்பப்பட வேண்டும். இதை முழுமையாக ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் 27ஆம் விதியை முழுமையாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் சிவில் நீதிபதி பணிகளுக்கான புதிய தேர்வு பட்டியலை தயாரிக்கும்படி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு ஆணையிட்டிருக்கிறது.
இத்தகைய சமூக நீதி சிதைப்பு என்பது தமிழ்நாட்டில் முதன்முறையாக நடைபெறவில்லை. இதற்கு முன் 2019ஆம் ஆண்டில் அரசு பள்ளிகளுக்கு 2144 முதுநிலை பட்டாதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் இதே குளறுபடிகள் நிகழ்ந்திருக்கிறது. அப்போது இடஒதுக்கீட்டு விதிகள் எவ்வாறு பின்பற்றப்பட வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அறிக்கை மூலம் பாடம் எடுத்தேன். சமூக நீதி சிதைப்பை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒற்றை நீதிபதி அமர்வும் இரு நீதிபதிகள் அமர்வும் ஆசிரியர் தேர்வு வாரியம் கடைபிடித்த அளவுகோல் தவறு என்று தீர்ப்பளித்தன. ஆனாலும் அதை ஏற்காத ஆசிரியர் தேர்வு வாரியம் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு செய்து அம்மனுவை விசாரித்த நீதிமன்றம் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்ததுடன் 27ஆம் விதிப்படி இடஒதுக்கீட்டை செயல்படுத்த வேண்டும் என ஆணை பிறப்பித்தது. தமிழ்நாடு அரசு எதிர், அதாவது சோபனா வழக்கு என்றழைக்கப்படும் இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அப்போது வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இடஒதுக்கீட்டை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கும் போது அதை கூட புரிந்து கொள்ள முடியாமலும் நடைமுறைப்படுத்த முடியாமலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட தேர்வு வாரியங்கள் செயல்படுகின்றன என்றால் சமூக நீதிக்கு அதைவிட மோசமான ஆபத்து இருக்க முடியாது. ஆசிரியர்கள் நியமனத்திலும் நீதிபதிகள் நியமனத்திலும் நிகழ்ந்த இந்த குளறுபடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இஸ்லாமியர்கள், பட்டியல் இனம், பழங்குடியினர் ஆகியவற்றைச் சேர்ந்தவர்கள்தான். சிவில் நீதிபதிகள் நியமனத்தில் இப்பிரிவுகளைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோருக்கு பணி மறுக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் தலையிட்டதால் தான் அவர்களுக்கு புதிய பட்டியலில் வேலை கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. சமூக நீதியின் தொட்டில் என்று தமிழ்நாடு போற்றப்படுகிறது. அத்தகைய பெருமை கொண்ட தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் என ஒவ்வொரு அமைப்பாலும் அடுத்தடுத்து சமூக நீதி சிதைக்கப்படுவது தலைகுனிய வேண்டியது ஒன்றாகும். இதே நிலை தொடர்ந்தால் ஒவ்வொரு தேர்விலும் பாதிக்கப்பட்ட தேர்வர்கள் உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் தேடிச் சென்று தீர்வு வருவது சாத்தியமற்றது. இத்தகைய அவலநிலை ஏற்பட்டதற்கு காரணம் சமூக நீதியில் அரசுக்கு அக்கறை இல்லாததுதான். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சமூக நீதியை சிதைத்ததுடன் உச்சநீதிமன்றம் வரை மேல்முறையீடு செய்து கொட்டு வாங்கிய அதிகாரி மீது அன்றே நடவடிக்கை எடுத்திருந்தால் மற்ற அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். இத்தகைய தவறுகள் நடக்காமல் இருந்திருக்கும். இனிவரும் காலங்களிலாவது இத்தகைய தவறுகள் நடக்காமல் தமிழக அரசு தடுக்க வேண்டும். அதற்காக சிவில் நீதிபதிகள் தேர்வு பட்டியலில் சமூக நீதி சிதைக்கப்பட்டதற்கு காரணமான அதிகாரி யார் என்பதை கண்டறிந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். 27ஆம் விதிப்படி இடஒதுக்கீட்டை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து அனைத்து தேர்வு ஆணையங்களும் தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட வேண்டும். அனைத்து தேர்வு ஆணையங்களிலும் இடஒதுக்கீடு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை கண்காணித்த எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து அனைத்து தேர்வாணையங்களும் தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட வேண்டும். அனைத்து தேர்வாணையங்களிலும் இடஒதுக்கீடு எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது என்பதை கண்காணிக்க சமூக நீதியில் அக்கறை கொண்ட அதிகாரி ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். பணியாளர் தேர்வாணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனங்களின் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம். சிதைக்கப்படும்.